வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆப்பிள் கைக்கடிகாரம் கரிம வெளியேற்றத்தை குறைக்கவில்லை, ஜெர்மன் நீதிமன்றம் அறிவிப்பு. பிரித்தானியா திரும்பும் இளவரசர் ஹரி, உருவாகியுள்ள எதிர்பார்ப்பு. ட்ரம்பின் மிரட்டல் ஒரு பக்கம், ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி அதிகரிக்க இந்தியா முடிவு. பிரித்தானியாவில் வறட்சியால் இறைச்சி உற்பத்தி பாதிக்கப்படும் அபாயம். அரசியல் நெருக்கடி, கடைசி நிமிடம் வரை பதவி வகிப்பேன், பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன். ஜெர்மனியில் கட்டாய இராணுவ சேவை மீண்டும். பெரும் சிக்கலில் ட்ரம்ப், ரோந்து பணியில் கூட்டாக பயணித்த ரஷ்ய சீன நீர்மூழ்கி கப்பல்கள். ரஷ்யாவின் தாக்குதலில் மூழ்கியது உக்ரைனின் மிகப்பெரிய கடற்படை கப்பல். இனி விரிவான செய்திகள். ஆப்பிள் கைக்கடிகாரம் கரிம வெளியேற்றத்தை குறைக்கவில்லை, ஜெர்மன் நீதிமன்றம் அறிவிப்பு. ஆப்பிள் நிறுவனம் அதன் கைக்கடிகாரங்கள் கரிம வெளியேற்றத்தை குறைக்க உதவும் பொருள் என்று ஜெர்மனியில் இனி விளம்பரப்படுத்த முடியாது என அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த ஆப்பிள் நிறுவனம் பயனீட்டாளர்களை திசை திருப்பியுள்ளதாக சுற்றுப்புற ஆர்வலர்கள் முன்வைத்த புகாரின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. கரிம வெளியேற்றத்தை குறைக்க உதவும் எங்கள் முதல் தயாரிப்பு என்று ஆப்பிள் அதன் கைக்கடிகாரங்களை இணையத்தில் விளம்பரப்படுத்தியது. ஆனால் அதற்குரிய அம்சம் அதில் எதுவும் இல்லை எனவும் ஜெர்மனியில் போட்டித்தன்மை சட்டத்தை அது மீறுகிறது என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டனர். கரிம வெளியேற்றத்தை குறைப்பதற்கான தங்கள் முயற்சியை தீர்ப்பு கீழறுப்பதாக கூறிய ஆப்பிள் மேல்முறையீடு செய்யப் போகிறதா என்பதை குறிப்பிடவில்லை. எனினும் கரிம வெளியேற்றத்துக்கு உதவும் சின்னத்தை ஆப்பிள் கைக்கடிகாரங்களிலிருந்து நீக்கப் போவதாக நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் பேச்சாளர் சுட்டினார். ஜெர்மனியில் கரிம வெளியேற்ற புள்ளிகளை பெறும் நோக்கில் ஆப்பிள் நிறுவனத்தை தவிர மெட்டா, மைக்ரோசாஃப்ட் ஆகிய நிறுவனங்களும் கரிமத்துக்கு உகந்த திட்டங்களில் முதலீடு செய்கின்றன. பிரித்தானியா திரும்பும் இளவரசர் ஹரி, உருவாகியுள்ள எதிர்பார்ப்பு. இளவரசர் ஹரி செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி பிரித்தானியா திரும்ப உள்ளார். செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி பிரித்தானிய மகாராணியார் இரண்டாம் எலிசபெத் மறைந்த தினமாகும். அன்று வெல் சைல்டு விருதுகள் வழங்கும் விழாவில் பங்கேற்பதற்காக ஹரி பிரித்தானியா வருகிறார். வெல் சைல்டு தொண்டு நிறுவனத்தின் பொறுப்பாளராக பதினேழு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறார் ஹரி. இதற்கிடையில் பிரித்தானியா வரும் ஹரி தன் தந்தை மற்றும் சகோதரரை சந்திப்பாரா என அவரது ரசிகர்கள் மத்தியில் இப்போதே எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. ட்ரம்பின் மிரட்டல் ஒரு பக்கம், ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை அதிகரிக்க இந்தியா முடிவு.
உற்பத்தியாளர்கள் அதிக கச்சா எண்ணெயை விற்க விலைகளை குறைத்துள்ளதால் இந்தியாவிற்கான ரஷ்ய எண்ணெய் ஏற்றுமதி செப்டம்பரில் உயரும் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். உக்ரைன் முன்னெடுத்த ட்ரோன் தாக்குதலால் ரஷ்யாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் சேதமடைந்தமையாலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்த பின்னர் மேற்கத்திய நாடுகளின் தடைகளால் முடங்கிய ரஷ்ய எண்ணெய் விநியோகங்களின் மிகப்பெரிய கொள்முதல் நாடாக இந்தியா மாறியுள்ளது. இது இந்தியாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளை நடத்தும் வணிகர்களுக்கு மலிவான கச்சா எண்ணெய் கிடைக்க வாய்ப்பாக அமைந்தது. ஆனால் இந்த கொள்முதல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகத்திடமிருந்து கண்டனத்தை பெற்றுள்ளது. இதனால் இந்திய இறக்குமதிகள் மீதான அமெரிக்க வரிகளை ஐம்பது வீதமாக உயர்த்தியுள்ளனர். இந்த நிலையில் ட்ரம்பின் கூடுதல் வரிகளை குறைக்க பேச்சுவார்த்தைகளை நம்பியிருப்பதாக இந்திய அதிகாரிகள் தரப்பு கூறியுள்ளனர். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்திப்பது உட்பட வேறு இடங்களில் ராஜதந்திர உறவுகளை வளர்ப்பதற்கான சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டுள்ளார். பிரித்தானியாவில் வறட்சியால் இறைச்சி உற்பத்தி பாதிக்கப்படும் அபாயம். பிரித்தானியாவில் வறட்சி காரணமாக இறைச்சி உற்பத்தி பாதிக்கப்படும் அபாயம் உருவாகியுள்ளது. கடந்த நூறு ஆண்டுகளில் முதன்முறையாக ஜனவரி முதல் ஜூலை வரையிலான காலகட்டத்தில் இங்கிலாந்தில் போதுமான மழை இல்லை, வெப்பம் அதிகமாக நிலவியது. அதன் விளைவாக நிலத்தில் போதுமான அளவில் புல் முளைக்கவில்லை. மக்கள் இது இங்கிலாந்து தானா, இங்கு இப்படி ஒரு வறட்சியான நிலை உருவானது இல்லையே என வியக்கிறார்கள். ஆகவே இங்கிலாந்தில் கால்நடைகள் மேய்வதற்கு போதுமான புல் இல்லாததால் விவசாயிகள் கூடுதல் செலவு செய்து அவற்றுக்கு உணவளிக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. வழக்கமாக குளிர்காலத்துக்காக விவசாயிகள் தங்கள் கால்நடைகளுக்கு உணவு சேகரித்து வைப்பார்கள். தற்போது போதுமான மழை இல்லாததால், போதுமான புல் வளராததால் குளிர்காலத்துக்காக சேர்த்து வைத்திருந்த உணவை எடுத்து இப்போதே கால்நடைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. அரசியல் நெருக்கடி, கடைசி நிமிடம் வரை பதவி வகிப்பேன், பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன். ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் தான் கடைசி கால் மணி நேரம் வரை பதவியில் இருப்பதாகவும் எந்தவொரு பதவி விலகலையும் புறந்தள்ளுவதாகவும் ஒரு செவ்வியில் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் எட்டு நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு பிறகு பல அரசியல்வாதிகள் ராஜினாமா கோரிக்கை நிராகரிப்பு, தேர்தலில் தேர்வு செய்யப்பட்டதற்காக பதவி வகிக்கிறேன் என மக்ரோன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் எனக்கு தேர்தல் கட்டுப்பாடு இல்லை, பொது நலனை தவிர வேறு எந்த திசை காட்டியும் எனக்கு இல்லை என்று ஜனாதிபதி கூறினார். பிரதமர் பிரான்சுவா பெய்ருவின் அரசாங்கம் செப்டம்பர் எட்டு அன்று நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொள்ளும். எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே அவநம்பிக்கை தீர்மானம் தயாரித்து வருகின்றன. செப்டம்பர் பத்து அன்று நாட்டு அளவிலான வேலை நிறுத்தம் மற்றும் முற்றுகை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி மக்ரோன் தனது இறுதி பதவி காலம் வரை பதவியில் இருப்பேன் என உறுதியாக கூறியுள்ளார். அரசியல் நெருக்கடி மற்றும் சமூக அமைதி குலைவு இருந்தாலும் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியில் கட்டாய இராணுவ சேவை மீண்டும். ஜெர்மனியில் இராணுவ சேவைக்கு தன்னார்வலர்களை அழைக்கும் மசோதா ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. உக்ரைனை ரஷ்யா ஊடுருவியதைத் தொடர்ந்து தங்கள் பாதுகாப்பை வலுப்படுத்த துவங்கியுள்ள ஐரோப்பிய நாடுகளில் ஜெர்மனியும் ஒன்று. புதிதாக ஜெர்மன் சான்சலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஃப்ரெடரிக் மெர்ஸ் ஜெர்மன் இராணுவத்தின் பலத்தை அதிகரிக்கும் முயற்சிகளில் ஆர்வம் காட்டி வருகிறார். அவ்வகையில் ஜெர்மன் இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்புக்காக சில திட்டங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இராணுவத்தில் சேர விருப்பமுள்ளவர்கள் அதற்காக பதிவு செய்து கொள்ள அழைக்கப்பட்டுள்ளார்கள். நாட்டில் உள்ள அனைத்து பதினெட்டு வயது இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் இராணுவத்தில் சேருவது தொடர்பான கேள்விகள் அடங்கிய படிவம் ஆன்லைனில் அனுப்பப்படும். அந்த படிவத்தை நிரப்புவது ஆண்களுக்கு கட்டாயம், பெண்களில் விருப்பமுள்ளவர்கள் அதை நிரப்பலாம். ஆனால் தன்னார்வலர்கள் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை என்றால் கட்டாய இராணுவ சேவை மீண்டும் திரும்பலாம் என சான்சலரின் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களே தெரிவித்துள்ளனர். பெரும் சிக்கலில் ட்ரம்ப். ரோந்து பணியில் கூட்டாக பயணித்த ரஷ்ய சீன நீர்மூழ்கி கப்பல்கள். ரஷ்யா மற்றும் சீனாவின் கடற்படை கூட்டு பயிற்சிகளை நடத்தியுள்ளது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாகவே பார்க்கப்படுகிறது. ரஷ்ய கடற்படையின் பசிபிக் பிரிவின் அதன் நீர்மூழ்கி கப்பல்கள் சீனாவுடன் சேர்ந்து ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் கூட்டு ரோந்து பணிகளை மேற்கொண்டுள்ளது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்றே கூறுகின்றனர். மிக முக்கியமாக இந்த பகுதியில் இரு நாடுகளும் இணைந்து மேற்கொள்ளும் முதல் நீர்மூழ்கி கப்பல் ரோந்து பணி இது என்றே கூறப்படுகிறது. ரஷ்யாவின் தாக்குதலில் மூழ்கியது உக்ரைனின் மிகப்பெரிய கடற்படை கப்பல். உக்ரைனின் மிகப்பெரிய கடற்படை கப்பலை ட்ரோன் தாக்குதலின் மூலம் மூழ்கடித்ததாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் கடற்படை ட்ரோன் தாக்குதலின் மூலம் உக்ரைனின் மிகப்பெரிய கடற்படை கப்பலான சிம்ஃபெர்போல் தகர்க்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டதாக அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில், உக்ரைனின் ஒடேசா பகுதியில் அமைந்துள்ள டானூப் நதியின் டெல்டா பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும் இதுதான் ரஷ்ய கடற்படை ட்ரோன்களின் முதல் வெற்றிகரமான தாக்குதல் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.